மாமா வராரு. மாமா வந்தாருங்க.
ஆ டீ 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 சுக்காப்பே சுக்காப்பே டீ. ஆ சூடா டீ சுக்காப்பே இஞ்சி டீ ஜிஞ்சர் டீ. ஆ டீ டீ சுக்காப்பே.
சூடா விடுங்க சுக்காப்பி.
டேய் தம்பி, தம்பி,
என்னப்பா? ஓ
சுக்காப்பி கொடுப்பா, சூடா.
இப்பயாச்சும் மனசு திருந்தி அந்த தொழிலை விட்டு இந்த தொழிலாச்சும் செஞ்சு போய்க்கலாம்னு வந்துக்கிற பத்தியா, உன்னை நான் பாராட்டுறேன்டா.
ஆ ஆ ஆ ஆ. தம்பி, இந்த டீ குடிச்சா பல்லு முளைக்கும் பாட்டி ஒண்ணுமா வா.
எனக்கு
ஆ பண்ற தம்பியா?
அண்ணா, எனக்கு ஒரு டீ கூட அண்ணா.
ஆ யார்
ஏம்மா இந்தாம்மா, ஏன் டீ குடிமா நீ?
இந்த பையன் வந்து கேக்குது, யாரா தம்பி அந்த கொடுத்தது?
அவர் வந்து மில்க்குங்க.
ஏய், என் காதலிடா,
ஓ
ஏப்பா ஏப்பா சுக்காப்பி சுக்காப்பி கொஞ்சம் சுக்கு போட்டு டீ கொடுப்பா.
என் காதலி, என் காதலிடா, மனைவி, இதுக்கப்புறம் மனைவி.
டேய் சின்ன குஞ்சியா, ஆயா கூப்பிட்டு. டேய் சின்ன குஞ்சியா, ஆயா கூப்பிட்டு போடுறா.
அது அவன் குஞ்சாது.
டேய் சின்ன குஞ்சு உன்னை தானே கூப்பிட்டாங்க.
மட்டுன்னு வந்தமா ஆளுக்கு ஒரு டீ குடிச்சமா சில்லறை குடுத்தமா போயினே இருக்க.
ஆ ஆ
ரொம்ப கொஞ்சம் தான் மாலையில பேசிக்கிறீங்க.
எப்ப எனக்கு மொத்தமா வேணும்,
எவ்வளோ நேரம் வச்சிருப்பாரு?
ஓ
சில்லறை எல்லாம் முடிக்காது.
ஆ ஆ எவ்வளோ நேரம் வச்சிருப்பாரு?
மொத்தமா
சில்லறை குத்தமா அது?
ஆமா, என்ன பண்றது?
ஆ எவ்வளோ நேரம் கையில் கையில் வலிக்குதுல்ல?
ஆமா இதெல்லாம் பேசுறாங்க நான் வியாபாரிமா, நானு என் பொருளெல்லாம்
வியாபாரி ஒரு பெரிய கப்பல் வியாபாரி ஒரு.
ஓய் மாமோய் மாமோய், டீ நல்லா இல்ல.
அம்மா வியாபாரம் பண்ண விடுங்கம்மா. நீயும் ஒண்ணு குடிக்கிறியா?
ஐயா அது நல்லா இருக்கும் போது பாரு.
பாரு ஆயா குடி.
டேய், நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னா நான் உன்னை உயிரோட விட்டுறேன்.
என்ன அருமையாக இருக்குது டீ.
நீங்கெல்லாம் யாரு? இங்க வந்து என்ன பண்ணுவீங்க?
ஐயா, நாங்களாம் யாரு முன்ன பின்ன பார்த்ததில்ல.
அது யாருன்னு தெரியல. ஐயோ
யாரு யார்?
ஏய் மேலே கைய ஆடிங்க
கை நீட்டாதரா, கை நீட்டாதரா. டேய் டேய் டேய், ஆடுக்கா போடுக்கா, கை நீட்டாதரா,
ஆடி ஆடிக்கா போடுங்க. யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சியா?
கை நீட்டாதரா, கை நீட்டி பேசாதரா.
இருடியா. ஆடி
எங்க போறது?
நான் சொல்ல வந்து எல்லாத்தையும் எத்தனை தான்
நான் தான் கத்துனாரு.
அடிக்க.
அடிமா
ஏய், அந்த ஒரு நேரத்திலே என் அண்ணன் நாட்டுக்கு மத மத வரும்போது, என் அண்ணன் வரும்போது யாரோ ஒரு முகமூடி கொள்ளுங்க கட்டாரியால் கொலை செய்ய வந்தானே,
ஓ, அண்ணன் வந்தாரா? வரும்போது
யார் அவன்?
யார் அது?
நான்
யார் அவன் தெரியலையா?
யார் அது?
ஏய், நான் தான் என்ன
நான் தாண்டி என்ன, நான் தாண்டி என்றேன்.
நான்
நான் தனியாக கானகத்தில் இருக்கும்போது கண்ணு தெரியாத என் கற்பை கெடுக்க வந்தானே, யார் அவன்?
உன்னை போட போற பார்த்து நேரு.
ஏய், அது உங்க அண்ணா நீ என்னடி பண்ண போற?
அடி
என் அண்ணனை நாடு கட்டுறது சொன்னது.
வாஜார் வாஜார் தான் சொன்னாரு.
டேய்,
நம்மளாம் அடிக்கிட்டு சூத்து ஒன்றுதான்.
இப்ப இவன் மட்டும் பாத்துக்கிறதுனாடி நீ மாத்திரி ஒன்றாதான்.
லாஸ்டா ஒரு ரெண்டு அடி அடிச்சுட்டு போயிடுங்களா?
டேய், நான் சொல்றது கேள்றேன்.
நான் சொல்றது நீ கேக்குறேன்.
என் அண்ணனை நாட்டை விட்டு அனுப்ப சொன்னது ஐடியா கொடுத்து யாருடா அவனுக்கு?
ஏய், நான் தாண்டி சொன்னேன்.
இவங்க
அது எப்படி அந்த அக்காய்க்கு மவன
என் அப்பனை அனுப்ப சொன்னது என் அப்பனை.
இவங்க
ஏய், அவனை தேத்தது நான் தாண்டியா முன்னாடி பண்ண முடியும்?
இவங்க
எல்லாத்துக்கும் காரணம்
நான் தாண்டியா.
நீதான்.
ஏய், நான் நல்லவனா தாண்டி இருந்தேன், நல்லவனா தான் இருந்தேன்.
அவன் தங்கச்சி தானே அவன்.
இந்த நாட்டுக்கா ஓசி கொடுத்தேன். நாதாரு முண்டை வாய் பேசி பேச தெரியாத தேவடியா முண்டை நீ நாடி கேட்டேன்னா வேலைக்காரன் நாயே ஈட்ட கால் செருப்புக்கு சமானமா காலால் ஏறுற வேலையை கையால சரி எவனு கேட்டது?
எப்படியா முடியா? என்ன எப்படி சொல்றா?
வேலைக்காரனா இருந்தாலும் ஒரு மரியாதை கொடுத்தா தாண்டி இருப்பான் ஓய்ங்க.
கட்டு
இல்லைன்னா அடியில் ஆப்படிப்பான் எவனா இருந்தாலும்.
நீ சொல்றது 100% உண்மை,
இந்த அடி வாங்கிக்கோ.
பாத்துக்க, வச்சுக்க போதியா?
தேவடியா நாளைக்கு நின்று வாங்கடி பாப்ப நீ நேரம் போனாருந்தா தேவடியா.
100% உண்மை.
ஆறு அவன் ஐ ஆடோ பாய்ங்க மொத்த டுபாக்கிறவங்களை எங்க தான் பாக்குறீங்க?
ஓய்,
மாமா மாமா எப்படி மாமா நல்லா இருக்கிறியா மாமா?
எங்க போயிருந்தா?
ஏன் மாமா?
மாமா லைட்டா வீக்கா இருக்கிறாரு.
என்ன மாமா, என்ன மாமா,
கூட்டி வைக்கிற பையன் போடுறான்.
மாமாவுக்கு சாமாவுக்கு
என்ன மாமா,
மாமா மாமா
மாமா.
மாமா
மாமாலாம் எப்படி இருந்த மாமா?
எப்படி இருந்தான்?
என்ன மாமா எங்க பாப்பால நான் உனக்கு கூட்டி வச்சேனே மாமா.
எதுக்கு உனக்கு முகத்துல மீச?
மானங்கட்ட பைப்பு.
அந்த மனுஷன் நேத்து கத்தடிக்க போனா கத்து அந்த போட்டு கையில கத்துமா பையா எனக்கு வெள்ளை வெள்ளன்னு வருத்துற பையா ஆளை கூட்டாந்து கட்டி அடிச்சான்னு சொல்லிட்டு இங்க என்னடா வந்து கட்டி அடிக்கிறா?
இல்லடா மடுக்கு போட்டியா?
ஏய்
இன்னும் அப்படியே கத்துறா, இங்க வந்து கட்டி அடிக்காம அங்க போய் அடிச்சாங்க உக்கால வழியா.
இங்க வா.
எங்க பாப்பா பாவமா ஆயிரம் இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் மாமா.
எட்டு எட்டு எங்க மாமா எங்கிறான்? எங்க இருக்கிறான் மாமா?
உலகிராம மாமா.
எவனா இருந்தாலும் பச பசன்னு போறா பாரு தேவையா.
இந்த மாதிரி அடிப்பு நடிச்சுனா என் குடும்பத்தையே மக்குச்சோறு அடிக்க பொம்பளையா நீ?
ஐயோ
என்ன கூட அடியா? யோ என்ன கூட அடியா? அவ 3 துப்தி கட்டிக்கிறா, எப்படியா வலிக்கும்?
பாவி கைய பாவி
என்ன வச்சுக்க போதா?
மாமா என் பாப்பால நீ மட்டும் மேல அடிச்சிருக்கணும் தெரியும் உனக்கு.
டாக்கா அறுத்து போடும். ஒண்ணு ரெண்டா
ஏய் ஏய் ஏய்,
போடா அப்படிங்க. பாவி மூஞ்சி கிஞ்சிலாம் ஒழிச்சிட்டு போறாரு.
எல்லாத்துக்கும் ஐடியா கொடுக்குறது கூட இருந்து
ஐயோ
அடிக்கிற முட்டை வச்சுக்கோ.
ஆமா, இவர் தான் வந்து மாதிரி பிடிச்சாரு.
வச்சுக்கிச்சா?
நான் அவங்க கூட நான் தான் கேட்டேன், இவர் தான் கூட இருந்தாரு.
ஏய், முதல்ல கேட் சாத்துறீங்க.
பாத்துனா யார் தெரியல.
ஆ. அவங்க எல்லாம் தப்பு செஞ்சாங்க. அவங்களோட குடி சொல்றா.
இல்ல அண்ணன் பாப்பா
அவங்க கூப்பிடு
என்ன முடிச்சுக்குது?
நீ வா அப்படி
வா என்ன ஆ
ஏண்டா இவங்க எல்லாம் தப்பு செஞ்சாங்க, அவங்களும் தண்டனை கொடுத்த சரிடா.
ஆ உன்னை பார்த்தாலே அப்படியே மொத்தம் கொண்டு போய்
டா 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 ஆம்பளை ஆம்பளை ஏடா கடுக்குது?
ஐயோ, நல்ல வேலை சொன்னியே நீ ஆம்பளை நிம்மா
என்ன பார்த்தா முடியும். அப்புறம் போடா, அப்புறம் போடா, போடா போடா.
மாமா மாமா சந்து வையா நாக்கு தள்ளுது.
அது பரவாயில்ல. டேய் சொல்றது காட்டுறா, அவங்க சொல்றது காட்டுறா. நான் என்ன தப்பு பண்ணேன்?
அந்த நாக்கு வெளியே
நான் என்ன தப்பு பண்ணேன்? கேட்டு பதில் சொல்றா.
ஏய் ஏய் ஏய்,
அப்புறம் போடா சொல்லு.
நீ என்ன தப்பு பண்ணன்னு கேக்குற. நான் சொல்றது தப்பா இருந்தா எல்லாருமே நீ செருப்பு கட்டி அடிக்கும்.
நீ என்ன சொல்ல போற தெரிஞ்சு வந்துடா.
நான் வாங்கி சரி சரி, என்ன சொல்ல போறேன்?
நீ சொல்றா, நீ இல்ல நீயே சொல்றா.
இல்ல நீ சொல்லு, என்ன சொல்ற? அப்ப தெரிஞ்சான சொன்னா?
சொல்லு சொல்றா, சொல்லு சொல்றா,
தெரிஞ்சான சொன்னா? அப்ப நான் சொல்ல வரேன், நான் மச்சனா இல்லடா.
சரி சொல்றா.
நல்லா பாத்துக்கம்மா.
சொல்லுமா.
ஐயா வந்து கம்பெனி நிர்வாகி, 1800 ரூபாய் ஒரு சம்பளமா.
யாரு? ஏய் தம்பியா இருடா, இருடா, போய் வரா
பழைய பேண்ட் இருமாமா, நான் சொல்றது கேளுமாமா, இருமாமா. பழைய பேண்ட் சட்டை ஒன்று போட்டுன்னு ஆரம்பத்தில் ஒரு பாட்டு பாட்டு போனாப்லையா, போய் பட்டாப்புல 2 மணி நேரம் கழிச்சு வந்து 2 பாட்டு பாடினாப்லையா.
தம்பி, இருடா. ஏ தம்பியா என்ன போக மாட்டேன்.
அத்தாடா மாரியாத்தாலா கிட்ட பூ வாங்கறதுக்கு வந்தாப்புல.
டேய் இருடா, டேய் நீங்க வந்து வர.
இந்த 3 டர்னு வந்து போறதுக்கு காலையில கை கூசாம 1800 ரூபாய் வாங்குறாம்மா. வாங்குற கம்யூனிட்டி ஒரு எச்ச டிவி வாங்கி கொடுக்க மாட்டான், அவனும் குடிக்க மாட்டான். இந்த யாருன்னா டிஃபன் கடைக்கு இறங்கி போனா போதும், அப்படியே தலை சாய்ச்சின்னு தூங்கிடுறான். அந்த 1800 ரூபாய உடைக்காம புக்காம கொண்டு போய் பொண்டாட்டி அந்த கொடுத்துட்டு மேல சோறு படம் போட்டா போட்டுன்னு தோன்றா. இந்த ஆசையை வாங்குறதுக்கு இந்த ஜென்மம் தேவையா?
டேய் சத்தியமா நீ இப்படி பேச நினைஞ்சுதான் நான் வெளியே வந்துருக்க மாட்டேன். நான் போன
இப்ப மட்டும் எங்கடா மாமா நீ வெளியே வர? 3 வாட்டி வந்த அவ்வளவு தானே கிடக்குறேன்.
நீ போமா, போமா, நீ
சரி சரி, மேட்ட முடியும்.
அவர் அவர் மேட்ரு முடியும் சொல்றாரு மாமா, அவர் மேட்ரு முடியுன்றாரு மாமா, அவர் சொல்றாரு மாமா.
போடி. டேய் இதே மேட்ரு
இந்த பொம்பளை செஞ்சு பஸ் ஸ்டாண்ட்ல மோர் வித்துச்சா
நானே தான், நானே தான்.
கல்யாணம் பண்ண தர 4 பேர் இருக்கான்.
மூக்க பார்த்தாலே தெரியுமா?
இங்க பாரு மாமா, என்னதான் இருந்தாலும்
நான் கையை
பொம்பளை கை வந்தா போதுமே.
என்ன
என்ன வாசிங்க
ஜோதி மறுவாடி மார்வாடி மாமா, ஜோதி மார்வாடி இல்ல.
தாய் மாமல்ல,
இங்க பாருங்க, இருந்தாலும் நான் உன்னை உயிரோடு விட்டுறேன்.
தாய் மாமன்.
எனக்கு உன் மேல கோபம் கிடையாது, அவன் மேலதான் கோபம், அவன் மேலதான் கோபம்.
யார் மேல நீ இருக்காத போல தேவடி அம்மா பாப்பா இருந்தாலும் ஒரு நியாயம் நீ
ஆமா, உங்க மேல எங்களுக்கு யாருக்குமே கோபம் கிடையாது. அத கோபம் இல்ல.
யாருமே கோவம் இல்ல. அந்த பேண்ட் வாத்திக்கார கிட்டே வரல நீங்க.
யாரு பேண்டு வாசிக்கிறா? எங்க அண்ணனா? அண்ணா
அவர் கையால என்ன பண்ணுவாரு தெரியல, நீ கை சரிங்களா? கைய வச்சுட்டு சும்மா இருந்தா தானே நண்டு பிடிக்க போறாமா சந்தில கை விட்டுதா ஒரு ஏறி விட மாட்டாமா.
அந்த கைக்கு தைலம் தைக்கிறதுக்கு 4 பேரு.
என்ன பண்றது, நண்டு வழியாக தானே இருக்குதா?
அண்ணா சரி மாமா, அண்ணா
ஐயோ ஐயோ அண்ணன்ற மாமா.
உன்னு மாமா, மாமா நானு உன்னை நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
நீ யாரு
ஏய்,
என்னடா எங்க பாப்பா இந்த மாதிரி பண்ணிக்கிறா?
சாக்கடிக்கு போகுதுப்பா.
நீ
அம்மா மாசம் மாற சொல்லி வெறும் குங்கும பூவா சாப்பிட்டாங்களோ?
ஏன் ஏன்
அம்மா செவப்பா செவ செவ செவன்னு
இதுவும் ஒரு கலர் தான் மாமா. சாக்லேட் லைட்டா சாக்லேட் பிரவுன் அவ்வளவுதான்.
அது சேர்த்து தானே அடிக்கடா, என்ன அடிக்கிறான், என்ன அடிக்கிறான், என்ன அடிக்கிறான்.
அது போனா பட்டா சாக்லேட் பிரவுன் இல்ல மாமா, சாக்லேட் பிரவுன்.
சாக்லேட் புறா. ஆமா, இப்ப என்ன எங்க போய்
என்ன கொஞ்சம் லைட்டா கருப்பா இருக்கா அவ்வளவுதான். அப்புறம் அவ்வளவுதான்.
ஏய் ஏய் பால்டாலி சார் சொன்னா.
அப்புறம்
ஆமா, இப்ப நான் எங்க போய் வேறு வெட்டி வந்தேன்னு சொல்லு.
நீ வெறும்லாம் வெட்ட தேவையில்ல. அது வரைக்கும் பாரு, அது செக்கு வழக்க மாதிரி அதை ரெண்டா போல பாப்போம்.
எது வெட்ட போய்? சரி, அது வால் பட்டுல விட்டாலே அறக்கட்டா?
பொழந்து பார்க்கலாம்.
அந்த கத்தி வச்சு அறக்கட்டியா?
இங்க பாருங்க, இந்த நாடு பாதி உனக்கு தந்துடுறேன். இந்த நாட்டுக்கு நீயே மன்னர் ஆயிடலாம்.
ஐயோ ஐயோ, எனக்கு பாடி தராங்களாமே.
ஒன்னே வந்த அவசரம் நானு அது இல்ல, நாட்டு பாதி தரேன்.
என்ன? பாதி நாடு எனக்கு, மீதி நாடு உங்களுக்கு.
ஆமா ஆமா, அதனால அவளை சாவடிச்சு
ஆ ஆ ஆ யாரு யார் எங்க பாப்பாங்க?
அவ்வளவுதான். உங்க பாப்பா
ஓ சரிதான். 1000 தான் இருந்தாலும் தான் ஆடா விட்டாலும் தான் இது ஆடுன்னு பெரியவங்க சொல்லிக்கிறாங்க.
ஏதோ ஆடும்
தசையாடம்
தன் தசை ஆடுன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா,
அந்த மாதிரி 1000 தான் என்னுடைய உடன் பிறப்பது. நான் சாவடி.
சாவடிக்க மாட்டேன்.
சாவடிக்க மாட்டேன்.
ஓ, எளவா பேசி என் பாப்பாவே என்ன சாவடி சொல்றாப்பா.
பத்தியா நல்லா வளர்த்து
அம்மா
கையேறி அப்பால அம்மாவன் அவன் மூஞ்சில
அம்மா நல்லா
அம்மா பேசுமா, சத்தமா பேசுமா, சாப்பாடு அங்க எத்துறாங்க.
எல்லா தப்பும் பண்ணி வா, அப்படி வா, அப்படி வா. அம்மா தப்பு பண்ணிய நான் எல்லாத்தையும் மடிச்சுட்டு அம்மான்னு கூப்பிடுறேன்னு கையாறிய அம்மாவா? அம்மா நம்ம பெண்ணு என்ன கூப்பிடுறது உன்னை சொல்லு.
அம்மா அம்மா சூத்து அதிர்துமா, விட்டுக்குமா பாவம்.
அவன் எங்கடி சுத்துல அடிக்கிறா, இறங்கித்தான் அடிக்கிறான்.
இந்தா அது இருக்கிறான் பாரு, அவனை ஒரே குத்து குத்து.
ஐயா, அவனை நான்
என்ன?
ஏ சத்தம் வந்துருச்சு.
குத்தணுமா?
ஆமா, அவன் போனா போறான்டி, உனக்கு கூட்டி வைக்கிறதுக்கு தோக்குறான், அவன் கூட்டி வைப்பான்.
நான் குத்தவே மாட்டேன்.
அவன் போனா போட்டு 1000 பேர்.
ஏய் கோஸ் ஆ
என்னடா?
கோசா என்ன கோசு?
இந்தா ஒரே குத்து அவனை
நாங்க போயிடாது.
இவனை குத்தணுமா?
குத்து. இவனல்ல,
ஓய் உம்மளா
அவனையா
அது இருக்கிறான் பாரு.
இன்னும் குத்திருவேன் நானு.
உன்னை நான் என்னமே செய்ய மாட்டான்.
செய்ய மாட்டேன்.
இந்த நாட்டுக்கு மகாராணியா நீயே இரு. நடந்ததெல்லாம் கெட்ட கனவா நினைச்சு மறந்துடலாம்.
ஏய் ஏய் என்ன பண்ணுகிறாங்க இவங்க ரெண்டு பேரும்?
ஏய் சாவடிக்கிட்டு போடா போட.
ஏய், என் வீட்டுக்காரர்கள் என்ன பண்ணிக்கிறாங்க பக்கத்துல போயிட்டு?
அவர் முத்து வரிசை பற்களை பார்த்து
சொல்லி கேட்குறோம்.
குத்தணுமா?
ஆமா,
முன்னாடி போடா, முன்னாடி பின்னாடி வராதடா, முன்னாடி போடா.
சரி, ஏதோ சொல்றீங்க.
முன்னாடி பின்னாடி வரடா.
சை சை சை.
பாட்டு பாட போறியா?
மகாராணிமா ராணி ஆக போறேன்,
காதுல வந்து பாட போறியா?
அண்ணா அண்ணா, எனக்காக எல்லாத்தையும் செஞ்சீங்க, உங்களுக்காக நான் எல்லாத்தையும் செஞ்சேன்ல.
ராணி ஆக போறேன். நீ என்ன செய்வ?
தங்கா
தொடப்ப கட்டி இறக்கிடு உன்ன யாருக்கு?
தங்கா தங்கா, நம்முடைய அண்ணன் தங்கை பார்த்து வேற யாருக்குமே வராதுமா.
அப்படியா அண்ணா?
ஆமாம்மா.
நீங்க செத்துருங்க அண்ணா.
ஐயோ ஐயோ ஐயோ, அவ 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 அவ
மாமா
டேய் டேய் யாரவா கத்தியால குத்துவான் எவன் அவா பாடுவா. டேய் என்னடா என்னடா என்ன டேய் சொல்றா.
ஏய் அட வாடா கிட்ட வாடா, வாடா ரெண்டு பல்லா. என் தங்கச்சி ஒரு வாத்து சுத்தி தெரியாதப்பா.
டேய் டேய் சூது பாதுடா.
சூதுவாது.
அதுதான்ப்பா பாவம். ஒருத்தனை பை வாங்குறதா இருந்தா கூட எப்படி பை வாங்குறதுன்னு தெரியல.
வாத்து சூத்துறாங்க.
தெரியல.
பாவம் அந்த அளவுக்கு தெரியாத வளர்த்துட்டேன். தேவடியா முண்டை உயிர் நாடியில குத்திருந்தாக்கா சாணி குடல்ல குத்திட்டா ஒரே நாத்தம் அடிக்குது.
அதான பையன் ஒரே கவலை அடிக்குது.
ராஜா
டேய் உன் தங்கச்சி என்ன ரெண்டு புத்திமதி சொல்லிட்டு அனுப்பிட்டேன். என்ன ரெண்டு புத்திமதி
அது ஏற மாட்டியா இருந்தா சொல்லலாம், ஏறாத மாட்டேங்கிறேன் என்ன சொல்ல.
அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
அப்பா ராஜா நான் ஏதோ உண்டக வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணக்கூடாது பெரியவங்க சொல்லுவாங்க.
பண்ணக்கூடாது.
ஏதோ தெரியாம நீ யார் எவன் என்ன அதுனே தெரியாது. உன்னை கொண்டாந்து போட்டு ராத்திரி போய் கட்டுப்பாடு வச்சு ரெண்டு பல்லு போச்சு, உடம்பெல்லாம் போச்சு உனக்கு.
டேய்
அதனால என்னை மன்னிச்சிடுறா ராஜா.
எனக்கு கஷ்டப்படுறது கூட கவலை இல்லடா.
ராஜா
ஆனா நீ இந்த மாதிரிலாம் சொல்ற பத்தியா? டேய் முடியாது போடா.
இல்ல ராஜா, எனக்கு பாவமா இருக்குதுடா உன்னை கஷ்டப்படுத்துறது.
டேய் முடியாது போடா.
ராஜா ப்ளீஸ் மன்னிச்சிடுறா.
டேய் போடா, பழுக்கு பழுக்கு அடிச்சுருவேன்.
1 ரூபா கம்மியாக கூட வாங்கிக்கிறேன்.
பொல்லு பொல்லு சத்தியமா லாரியில் மாட்டி விடா நீ.
பழுக்கு பழுக்கு அடிச்சுருவேன். போடா.
பேண்டாதிக்கிறா ராஜா.
ஏன் அதுக்கு அதுக்கு லாரியில் தான் மாட்டுவியா, பஸ்ஸில் தான் மாட்ட மாட்டியா?
ஒரு 4 அடி வேகமா அடிச்சுட்டு நீ ஒன்றும் கோவப்படாத. என்ன அதுக்காக நைட்டு நீ அடிச்சுட்டு தானே எனக்கு கால் வரலன்னு லீவ் போட்டுறாத. இல்லைன்னா வேன்லேயே பார்த்துக்கின்னு 4 பேரை தாயில் தேய்க்கிறது கூப்பிடாத ராஜா. ஒன்று ரோடு ரோலர் ஒன்று மேலே ஏற்றி இறக்கும்.
எதுக்கியா?
நசுங்கனால 4 மணிக்கெல்லாம் வண்டிக்கு வந்துடு ராஜா. நீ ஆற்காடு போனோன்னா அப்பா நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், உன்னை குத்தம் வந்தது தப்பு தான், உன் பாப்பாவை குத்தம் தப்பு தான்.
சரி. ஆ ஆ சரி,
அதனால மன்னிச்சுட்டுன்னு ஒரே ஒரு வார்த்தை.
அதெல்லாம் மன்னிக்க முடியாது.
என்ன சொத்து பத்து வாரி குத்துரு மன்னிக்க முடியாது. அம்மா அம்மா மோர் காய்ச்சி
வர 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 வர.
ஏய் யாரவா?
அம்மா உன் மூக்க பார்த்தாலே நான் கொந்த வர மாதிரி இருக்குதும்மா.
என்னடா? ஆமா.
கருட பகம் மூக்க வச்சுன்னு வர மாதிரி இருக்குதம்மா. நீ யாருன்னே தெரியாதம்மா.
ம்,
ஏதோ என் சதி திட்டத்துல உன்னை நான் பகட கையா மாத்திட்டேம்மா. என்னை மன்னிச்சிருமா ஒரு வார்த்தை.
மன்னிக்க மாட்டேன் போடா.
அடி மூக்கியே ராஜா வாடா, பால்டாயில மாட்டேன் வாடா.
வந்துட்டு போறாங்க சொத்தை.
மாமா இன்னைக்காவது போய் அந்த நெல்லுக்குள்ள வாரி கொட்டுவேன், இல்லை அங்கே பெரியம்மா வீட்டில் தான் போய் பார்த்து கிடப்பியா? எப்படா மாமா 3 பொண்டாட்டி வச்சு சமாளிக்கிற வீட்டுல நீ?
500 ரூபாய் வேற யாரும் கொடுக்குறாங்களா?
இங்கே சண்டை போட்டா அந்த வீட்டுக்கு போகிறான், அங்கே சண்டை போட்டா இந்த வீட்டுக்கு போகிறான். ஆனால் கட்சியில் ஒரு வீட்டில் கூட ஒரு ரூபா கஞ்சி ஊற்ற மாட்டாங்களே. அப்படியே பிச்சை தப்பா போட்டிக்கிற போலித. புள்ளக்காரன் எடுக்கிற பேர் நீ கெடுத்துட்டு போடாத. 3 பொண்டாட்டி வானா, எங்கள் அம்மா ஒருத்தியா கூட வாயு சரியா? ஏடா ராஜா பூம்பு மழை இப்படியே தலையாடுற.
வாச்சனூர்ல தான் இருக்கிறாரு குடும்பம். வாச்சனூர் மர்மா.
வாய் திறந்து பேசுங்க.
சரி ராஜா உள்ள போ. ஐயா ஐயா ஒரு பீடி கணேஷ் பீடி எடுத்து கொடு. ராஜா நான்
டேய் என்னடா உன் பிரச்சனை?
பீர் பாட்டில் ஒன்று எடுத்துக்கிடு.
செய்யல உனக்கு என்ன அவசரமா?
என்ன தானே உன் பிரச்சனை?
அம்மா சலா
வாயம்மா.
நான் சாவறதோட நீ அழுவுறதாண்டா கேவலமாகுது. பாப்பா வா.
அண்ணா.
ஆமா. தொடப்பக்கட்டை முன்னாடி போ. அம்மா, ஏதோ ஒண்ணு நான் திருடனோ, கொள்ளை அடிச்சனோ, கொலை பண்ணனோ, கூத்தியா வச்சனோ, என் வீட்டு வந்து வாரியாந்தனோ, ஏதோ ஒண்ணு கொண்டாந்து வைக்க மாட்டுக்கு போடுற மாதிரி போட்டு ஒண்ணு போத போதன்னு வளர்த்துட்டேன். அம்மா, ஆனா வாது சூதி தெரியாம வளர்த்துரு. துணையா இருந்த அண்ணங்காரனை சாவ வச்சுட்டு இப்ப நல்லா நம்பாதம்மா. ஒரே நேரத்துல 10 பேரை கொண்டாந்து விட்டுவானு என்ன துணியை நாய் ஓத்துற மாதிரி ஓத்துற விட்டுருவாமா. இந்த அண்ணங்காரன் நான் செத்ததுக்கு அப்புறம் நீ போய்க்கு தெரியாம எந்த பைபாஸுக்கு பைபாஸுக்கு கை போட்டு நடப்பியோ? உன்னை எந்த பைபாஸ்ல எந்த லாரிக்காரன் லோடு ஏத்தோன்னு. அம்மா தாயே, அம்மா, நாம இது வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எல்லா குடும்பத்தையும் கெடுத்துக்கிறோம். சரியா? நான் முன்னாடி களை வெட்டிக்கினே போவேன், நீ பின்னாடி பில்லு பராந்தினே வருவேன். அந்த மாதிரி மேலோகத்துக்கு நான் போய் களை வெட்டினே இருப்பேன். பில்லு பராத்துக்கு ஆளு கிடையாது. அதனால நீ பின்னாடி சீக்கிரமா வாடி தேவடியா.
ஐயோ அண்ணா, நோ.
ஆ அண்ணா, ஐயோ அம்மா, புன்னகை சிரிப்பு சிரிக்காதம்மா. யமலோகத்துக்கு நமக்கு வந்து குசல் சீட்டு போட்டுக்கிறான். நான் முன்னாடி போயினேக்கிறேன், நீ தான் சொருறியாப்ப.
ஐயோ ஆண்டவன்.
அண்ணா
அக்கா, நீங்கள் இருவருமே சந்தோஷமாக ஆடி பாடிட்டு வாங்க.
என்னங்க மாமா, எனக்கு மீண்டும் மாமா, என்னங்க? காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்வலமாய் கொடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.
ஓ.
காதல் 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 வைபோகமே. வானில் ஊர்வலமாய்
யாரு
தாலாட்டு பாட கலைகள் காண நானும் உன் கையில் கூட விளையாட தீர.
முடிச்சிட்டாங்களா?
முடிச்சுலாமா?